கன்னியாகுமரி மாவட்டம் H P S S petrol pump, Nithiravilai.
அன்புடையர் வணக்கம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அஹ், நம்ம நடைக்காவு அஹ், சூழால் செக் போஸ்ட்ல இருந்து நடைக்காவு வழியாக நம்பாளி வழியாக வந்து வரும்போது நித்திரவிளைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த நித்திரவிளை ஊர் வரியதுக்கு முன்ன, அந்த ஜங்ஷன் வரியதுக்கு முன்ன எட வலது சைடு, அதாவது அந்த சர்ச்சு கழிஞ்ச உடனே இறக்கத்தில் வலது சைடு வந்து நித்திரவிளையில் உள்ள பெட்ரோல் பம்பு, அதாவது H P petrol pump, S S petrol பம்புன்னு அதில் எழுதியிருக்குது. இதோட நாலு வாட்டி ஐந்து வாட்டி அந்த பெட்ரோல் பம்புக்கு போயிருக்கேன். போயிட்டு பெட்ரோலை போட்டால், பெட்ரோலை போட்டுட்டு ஸ்கேனிங் பண்ணணும், நீங்கள் கியூஆர் கோடு கொடுங்கன்னு சொன்னால் கியூஆர் கோடு இல்லை, ஸ்கேனிங் ஒன்றும் இல்லை, ஒன்லி கேஷ் பேமெண்ட் மட்டும்தான் நாங்கள் வந்து அஹ், வாங்குவோம், கியூஆர் கோடு ஜிபே போன்பே ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தெனாவட்டா பேசுகிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ம ம- மத்தியானம் ஒரு மூணு மணி டைமில் வந்து அஹ், நம்முடைய காருக்கு வந்து பெட்ரோல் போட்டுட்டு ஸ்கேனிங் பண்ணணும்னு சொன்னதுக்கு அங்கே பெட்ரோல் இந்த யூனிஃபார்மில் நின்னவர் வந்து அவர் பேர் சார்லஸ் ஏதோ ஒரு பேர் சொன்னார். பேர் கூட அவர் ஒழுங்காக சொல்லலை. அப்புறம் நான் வந்து சொன்னேன், உங்கள் ஓனருக்கு நம்பர் கொடு, நான் பேசுகிறேன்னு சொன்னேன். ஓனருக்கு நம்பர் அவர் கொடுக்கல. அப்புறம் வந்து மேனேஜர் வருவாருன்னு சொன்ன சொன்ன அப்புறம் மேனேஜர் வந்து அவர் வந்து ஏதோ உள்ளே இருந்து வந்தார். வந்துட்டு அவரும் தெனாவட்டா தான் பேசுகிறாரு. ஜிபே வந்து கிடையாதான், போன்பேயும் கிடையாதான். இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து ரோட்டில் கடலை வியாபாரியும் வச்சுருக்கான், மீன் வியாபாரி வச்சிருக்கிறாங்க, காய்கறி வியாபாரி வச்சிருக்கிறாங்க, ரோட்டில் பிளாட்பாரத்தில் போட்டு மற்ற இது விற்கக்கூடிய எல்லா வியாபாரிகள்கிட்டையும் வந்து ஜிபே போன்பே இருக்க தான் செய்யுது. அப்புறம் வந்து அஹ், நொங்கு சர்பத்து சர்பத்து ரோட்டில் வச்சு விற்கிறாங்க, அவங்கள்ட்ட இருக்கு. இவ்வளவு பெரிய பெட்ரோல் பம்ப் வந்து வச்சுட்டு ஜிபேயும் கிடையாது, போன்பேயும் கிடையாது, கையில தான் பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ வந்து எல்லா இடத்துலையும் பெட்ரோல் பம்பில் எல்லா இடத்துலையும் வந்து ஸ்கேனிங் இருக்கிறதுனால மக்கள் வந்து அந்த பணத்தை வந்து இதில் தான் ஜிபேல தான் போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ இவங்க இப்படி சொன்னாங்கன்னு சொன்னால் எல்லார்ட்டையும் காசு இருக்கு. ஏதோ எங்கள்கிட்ட காசு இருந்தனால நாங்கள் காசை கொடுத்துட்டு வந்தோம். காசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இப்படி வந்து தெனாவட்டா பேசுகிறாங்க. அதனால இந்த வீடியோ வந்து நீங்கள் அதிகம் அதிகமாக ஷேர் பண்ணுங்க. கன்னியாகுமரி மா- கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை S S petrol pump, H P வந்து பேரில் ஓடக்கூடிய பெட்ரோல் பம்பு. அதில் வந்து கஸ்டமர் சர்வீஸ் கம்ப்ளைண்ட் செய்யக்கூடிய நம்பர் இருந்தது. அந்த நம்பரில் வந்து கூப்பிட்டு ஒரு மலையாளி சார் எடுத்தாங்க. எடுத்துட்டு கரெக்டாக ஓனர் நம்பர் கொடுத்தாங்க. ஓனர் ஓனர் நம்பரில் வந்து ரெண்டு மணிக்கூராக பேசிகிட்டு இருக்கேன். இதுவரை அவர் ஆன்சரே பண்ணுறாருல, எடுக்கவும் செய்கிறாருல்ல. அதனால நித்திரவிளை பக்கம் போகும்போது நீங்கள் எல்லாரும் போய் எஸ்எஸ் பெட்ரோல் பம்பில் கண்டிப்பாக பெட்ரோல் அடிக்கணும், கியூஆர் கோடு கேட்கணும். கேட்டு மீண்டும் மீண்டும் நீங்கள் மீடியாவில் வந்து இதை போட்டு விட்டுருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.